Sri Lanka வனிதாபிமான விருது வழங்கும் விழாவின் வெற்றியை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்படும் இந்த புதிய வேலைத்திட்டத்தினூடாக பெண்களின் சாதனைகளை கொண்டாடுவது மாத்திரமல்லாமல் ஆதரவு மற்றும் திறமைகளை மேம்படுத்தலின் ஊடாக அர்த்தமுள்ள பொருளாதார மாற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், அந்நிய செலாவணி வருமானம் ஈட்டுதல், பெண் முயற்சியாளர்களுக்கு சர்வதேச தரத்தின்படி தங்கள் வணிகங்களை வளர்த்துக் கொள்ளவும் உதவும் வகையில் ஐந்தாண்டு தொலைநோக்கு பார்வையுடன் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நிகழ்ச்சி திட்ட அறிமுக நிகழ்வில் என்டிபி வங்கியின் பணிப்பாளர் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி கலும் எதிரிசிங்க, வங்கி மற்றும் வாடிக்கையாளர் சேவை பிரிவின் உபத்தலைவர் சஞ்சய பெரேரா, நிறுவன வங்கி பிரிவின் உபத்தலைவர் இஷானி பல்லியகுரு, சந்தைப்படுத்தல் பிரிவின் உபத்தலைவர் தர்ஷன ஜெயசிங்க மற்றும் வியாபார வங்கி வலய தலைவர் நிலேந்திர வித்தானகே உள்ளிட்டவர்கள் இணைந்திருந்தனர்.
We started Vanitha Abhimana program four years ago.
நாங்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வனிதாபிமான திட்டத்தை ஆரம்பித்தோம். பெண் தொழில் முனைவோர் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ள வழிகாட்டுவதே இதன் நோக்கமாகும். இலங்கையின் மக்கள் தொகையில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் உள்ளனர். இவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் மட்டுமே நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்கின்றனர். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த பொருளாதார செயற்பாட்டில் இந்த பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும். பெண்களிடம் உள்ள திறனை அதிகரிக்கும் பொழுது உற்பத்திகளை அதிகரிக்க முடியும். பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் வீடுகளில் வறுமையை ஒழித்து சமூக பாதுகாப்பை உருவாக்க முடியும். இதன் மூலம் பாலின சமத்துவத்தை உறுதி செய்து நிலையான பொருளாதார வளர்ச்சியை கட்டியெழுப்ப முடியும். தொடர்ச்சியாக ஐந்தாவது ஆண்டாக ஏற்பாடு செய்யப்படும் வனிதாபிமான திட்டத்தின் மூலம் இந்த இலக்குகளை அடைய நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பதற்கு இந்த திட்டம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இங்கு உண்மையில் இடம்பெறுவது பெண்களுக்கு அத்தியாவசிய திறன்கள் மற்றும் கருவிகளை வழங்குவதாகும். இந்த திட்டத்தில் இதுவரை நூற்றி நாற்பது பெண் தொழில் முனைவோர் எங்களோடு இணைந்துள்ளார்கள் என்பதனை நான் இங்கு மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றேன்.
The necessary tools and the skills to the women folks.
කාන්තාවන් සවිබල ගැන්වීම කියන එක අපගේ බැංකුවේ ප්‍රධානතම මූලිකම අරමුණක්. ඒ අරමුණ
மகளிரை வலுப்படுத்துவதே எமது வங்கியின் அடிப்படை நோக்கமாகும். அந்த நோக்கத்தின் பிரதான விசேட அம்சமாக எமது பெண் முயற்சியாளர்கள் எமக்கு தேவையான எமது நாட்டிற்கு அடிப்படையாக தேவைப்படும் வேலை வாய்ப்பிற்கு ஆதரவு வழங்குகின்றனர். விசேடமாக சனத்தொகையில் ஐம்பத்தோரு வீதம் பெண்களே இருக்கின்றனர். எனினும் முப்பத்தாறு வீதமானவர்களே பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்கின்றனர். பெண் முயற்சியாண்மையை அதிகரிப்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பித்த பெண்களை பலப்படுத்தும் வங்கி சேவையினூடாக எதிர்பார்த்தோம். அதனூடாக நாட்டிற்கு புதிதான வர்த்தகங்களை அதிகரிப்பதும் அவர்களது முயற்சியாண்மையை அபிவிருத்தி செய்வதும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
ව්‍යවසායකත්වය දියුණු කිරීමට අමතරව රැකියා උත්පාදනය.
இந்த திட்டத்தின் ஆரம்ப கட்டமாக என்டிபி வங்கி பெண்கள் தொழில் முனைவோருக்கான ஆதரவு பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது.